வணக்கம், இது உங்கள் MGR TV. இன்று நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு.வெங்கடேஷ் அவர்கள். 1.5 ஆண்டு காலம் ஆகியும் திமுக கொடுத்த வாக்குறுதிகள் இன்னும் முழுமையாக நிறைவேற்றப்படலையே.
ஒவ்வொரு கட்சியும் வந்து தேர்தலை எதிர்கொள்கிற போது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ அப்படின்னு ஒன்று கொடுக்கும். தேர்தல் அறிக்கை என்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே முன்வைக்கும். ஏன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன வித விதமான விஷயங்கள் எல்லாம் நிறைவேற்றுவோம், மக்களுக்காக, தம் மாநிலத்தின் வளர்ச்சிக்காக, மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக என்ன மாதிரியான முடிவுகளை, என்ன மாதிரியான மக்கள் நல திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்பதில் ஆட்சிக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடிய அனைத்து கட்சிகளும், அது மாநில கட்சியாக இருந்தாலும் தேசிய கட்சி இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் அது முன்வைக்கும். அதான் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். சில நேரங்களில் என்ன நடக்கும், தனிப்பட்ட கட்சியாக வைக்காமல் கூட்டணி சார்ந்தும் தேர்தல் வாக்குறுதிகள் வைக்கப்படும். இதுவும் ஒரு நிலைப்பாடு இன்றைக்கு இருக்கிறது. இந்த தமிழகம் எதிர்நோக்கி இருக்கிற ஒரு மிகப்பெரிய நிதி நெருக்கடிகளுக்கு இடையில, பொருளாதார நெருக்கடிக்கு இடையில இந்த பதவியேற்றிருக்கிற இந்த திமுக அரசால், என் தலைமையிலான இந்த அரசால் என்னென்ன மாதிரியான விஷயங்களை, அடிப்படை விஷயங்களை நிறைவேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நிறைவேற்றி இந்த 1.5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு 300-400 வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம் என்கிற ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை சட்டமன்றத்திலே வெளியிட்டார், பொதுவெளியிலும் வெளியிட்டார், ஊடகங்களில் அதெல்லாம் வந்துச்சு, பெரிய விவாதமாக கூட பேசப்பட்டது நான் நினைக்கிறேன். அப்ப ரெண்டாவது, இதுல திமுக இல்லை எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இந்த தேர்தல் அறிக்கை என்பது இந்த 5 ஆண்டுகளில், இந்த 1.5 வருஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து இந்த 5 ஆண்டுகளில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயத்தை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி அரசு பயணிக்கவே முடியாது. இதுக்கு முன்னாடி இந்த சூழ்நிலை காட்டில் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழல், பொருளாதார சூழல், சமூக வளர்ச்சி சார்ந்த சூழல் மூன்றையும் நாம் மனதில் கொண்டுதான் இந்த விஷயங்களை முன்னெடுத்து செல்ல வேண்டும். உச்ச நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு, பேசுபொருளாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இலவசங்கள் தொடர்பான அந்த ஒரு விஷயத்தை நமக்கு மனதில் வைத்துதான் இதையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்படாமல் கூட இருக்கிறது. தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்படாத விஷயங்களையும் நிறைவேற்றி இருக்கிறது திமுக அரசு. ரெண்டு விதமா பார்க்கணும். ஏன்னா நீங்க வந்து கொரோனா காலத்துல நாங்க வந்து 4000 ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிறது தேர்தல் வாக்குறுதியில் எதுவுமே சொல்லலை, ஆனா கொடுத்தாங்க. ஆனா பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம்னு சொன்னாங்க, அதை கொடுத்துருக்காங்க. அப்ப ஒவ்வொன்றாக, அதாவது பொருளாதாரம் அதிகமான பொருளாதார நெருக்கடி அல்லது பொருளாதார சிக்கல் எதுல அதிகமாக இருக்கிறதோ அதை படிப்படியாக நகர்த்தி கொண்டு போகிறார்கள் நான் நினைக்கிறேன். இது மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் இல்லாத விஷயங்களை மட்டும் முதற்படியாக அவர்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இதற்கு சில காலம் தேவைப்படுகிறது. அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் இந்த 3.5 வருஷம் இருக்கு. இந்த 3.5 வருஷத்துல அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றுகிறார்கள் என்பதை பொறுத்துதான் இந்த 3 ஆண்டுகள்ல இன்னும் மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அவங்க எப்படி இலக்காக வைத்து, குறிக்கோளாக வைத்து அதை நிறைவேற்றப் போகிறார்கள் அப்படிங்கிறத வைத்துக் கொண்டுதான் இந்த அரசின் மீதான செயல்திறனை நாம் மதிப்பீடு செய்யணும். அல்லது அதனை அடிப்படையாக வைத்துதான் திமுக அடுத்த தேர்தலை எதிர்கொள்வதற்குண்டான ஒரு சூழலை உருவாக்கி கொள்ளும். இந்த வாக்குறுதிகள் எப்படி நாங்கள் கொடுத்தோம், எவ்வளவு கொடுத்தோம், எதெல்லாம் நிறைவேற்றிருக்கோம், மக்கள் மத்தியில் வாக்கு கேட்டு போகிற போது இது ஒரு மிகப்பெரிய அரசியலாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது திமுக. அப்ப எதிர்கட்சிகள் வைக்கிற விமர்சனங்கள், பொதுமக்களிடத்தில் இருந்து வரக்கூடிய எதிர்மறையான கருத்துக்கள், இதையெல்லாம் அடிப்படையாக வைத்துதான் இந்த தேர்தல் வாக்குறுதிகளை நோக்கி திமுக அரசாங்கம் நகர்ந்து கொண்டு போகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலும் இன்னும் முழுமையாக நிறைவேற்றல அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருந்தாலும் படிப்படியாக நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை மக்களிடத்திலும் அந்த ஆட்சி கட்டில் இருப்பவரிடத்திலும் இருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன்.
ஜெயலலிதாவின் மர்ம மரணம் குறித்த விசாரணை.
மிகப்பெரிய ஒரு வலுவான ஆளுமை மிக்க தலைவராக வலம் வந்த ஜெயலலிதா அவர்கள், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பெண்களிடத்தில் தனக்கென ஒரு செல்வாக்கை கொண்ட, தனக்கென ஒரு தனி பாதையை உருவாக்கி பயணித்த ஒரு மாபெரும் ஒரு பெண் தலைமை, பெண் ஆளுமை. அது எதிர்பாராத விதமாக அந்த இயற்கை எழுதிவிட்டார், மரணம் அடைந்திருக்கிறார். ஆனால் அதற்கு பிறகு அந்த தலைவரினுடைய மரணத்தில் பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு நெருக்கடிகள் இருப்பதாக பல்வேறு ஊடகங்களில், பல்வேறு தளங்களில், பல்வேறு தரப்பினர் பல்வேறு விதமாக பேசிக்கொண்ட விஷயங்களை நாம் பார்த்தோம். ஏன்னா இது வந்து இதுல ஒரு புறம் அரசியலும் இருக்கிறது, ஒரு புறம் அவருடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் இருக்கிறது, இன்னொரு புறம் மருத்துவ ரீதியிலான சிகிச்சை முறைகள் எப்படி இருக்கிறது என்பது, இப்படி பல்வேறு விஷயங்கள் அந்த ஆறுமுகசாமி ஆணையத்தை பொறுத்தளவில் அந்த அறிக்கையில் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். எப்படியோ ஏறத்தாழ 2017 செப்டம்பர்ல ஆரம்பிச்சு அந்த ஆணையம் அமைக்கப்பட்டு 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 5 ஆண்டுகளுக்கு அப்புறமும் ஏறத்தாழ ஒரு 600 பக்கத்துல ஒரு அறிக்கையை நீதிபதி ஆறுமுகசாமி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இடத்தில் வழங்கியிருக்கிறார். ஏறத்தாழ ஒரு 160 நபர்களை விசாரித்திருக்கிறார். இதுல அரசியல் கட்சியினர், மருத்துவர்கள், கட்சி சார்ந்த நபர்கள், அப்புறம் வழக்கறிஞர்கள், அப்புறமா அந்த சம்பவத்தில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தொடர்புடையவர்கள் அல்லது வேறு ஏதேனும் நபர்கள் நாங்கள் வந்து வாக்குமூலம் அளிக்க வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் வாக்குமூலம் அளித்தவர்கள், இப்படி பல்வேறு தரப்பினரை அவர் விசாரணை செய்து இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். இதுல இடையில ஒரு விஷயம், ஏறத்தாழ ஒரு 2 ஆண்டுகள் அந்த ஆணையத்துல வந்து எந்த ஒரு விசாரணையுமே நடக்கல. காரணம் என்ன கேட்டா உங்களுக்கு தெரியும், அப்பல்லோ மருத்துவமனை வந்து நீதிமன்றத்தை நாடிவிட்டது. ஏன்னா ஆறுமுகசாமி ஆணையத்துல வந்து எந்த மருத்துவரும் இல்லை. எங்க அப்பல்லோ மருத்துவமனையில சிகிச்சை அளித்த மருத்துவர் போய் ஒரு விஷயத்தை வந்து சொல்லுகிற போது அதை புரிந்து கொள்வதற்கான தொழில்முறை சார்ந்த அந்த மருத்துவ தொழில்முறை சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான ஆட்கள் வந்து அந்த கமிஷன்ல இல்லை. அப்புறம் நாங்க போய் டாக்டர் என்னதான் வந்து நாங்க விஷயத்தை சொல்லி வாக்குமூலம் கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. அப்ப டெக்னிக்காலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, நான் ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு மெடிசின் சொல்றேன், புரிந்து கொள்வதற்குண்டான ஆட்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சுதான் அது உயர் நீதிமன்றத்துக்கு போனாங்க. அங்க தடை கிடைக்கல. அப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு, தடை வாங்கிட்டாங்க. ஏறத்தாழ 2 ஆண்டுகள் ஓடிவிட்டது. அல்லது இது 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கூட வந்திருக்கலாம், 20லயே கூட வந்திருக்கலாம், இன்றைக்கு 2022 வந்திருக்கிறது. இதற்கு இடையில டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவ கழகம், அப்போலோ மருத்துவமனை வழங்கிய அந்த சிகிச்சை முறை இருக்குல்ல, மருத்துவ முறை, ஜெயலலிதா அவர்களுக்கு வழங்கிய அந்த மருத்துவ முறையில எந்தவித குறைபாடும் இல்லை அப்படிங்கிற விதத்துல ஒரு அறிக்கையை அண்மையில சமர்ப்பிச்சிருக்கு, அண்மையில கொடுத்திருக்கு. அதுவும் நீதிமன்றத்தின் பார்வைக்கு போயிருக்கிறது, ஆறுமுகசாமி ஆணையத்தின் பார்வைக்கு வந்திருக்கு. இப்படி பல்வேறு விதமான ஊகங்கள். இதுல வந்து மிக முக்கியமான விஷயம், மருத்துவ ரீதியிலாக ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு சிறப்பான சிகிச்சையை தந்தார்களா இல்லையா, அது ஒரு மிகப்பெரியமான விஷயம் இந்த ஆணையத்தில் கேள்விக்குறியாக இருந்தது. ரெண்டாவது, அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில சிகிச்சையில் இருக்கிற போதே அவர்களை வெளிநாட்டிற்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய கோரிக்கை எல்லாம் அதில் வைக்கப்பட்டது. அதுல கூட உங்களுக்கு தெரியும், அன்றைக்கு இருந்த அந்த IAS officer அவர் மீதெல்லாம் மிகப்பெரிய விமர்சனங்கள் எல்லாம் வந்தது. அப்ப அப்படி வருகிற போது ஒருவேளை வெளிநாட்டிற்கு அழைச்சிட்டு போயிருந்தால் அவர்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்களோ என்கிற ஒரு கேள்வி வருகிறது. அது சாதாரண மனுஷனுக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி, அப்ப கட்சியில இருக்கக்கூடிய அடிப்படை தொண்டனுக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த ஆறுமுகசாமி ஆணையம் இன்றைக்கு பதில் சொல்ல போகிறது. இந்த மாதிரி எழுந்த வினாக்களுக்கெல்லாம் இன்றைக்கு இந்த நீதிபதி ஆறுமுகசாமி ஆணையம் வந்து பதிலாக தரணும், பதில தரணும். அந்த அறிக்கையில் அந்த விஷயங்களை தான் அவங்க சொல்லியிருக்கணும். அப்ப இதையெல்லாம் தாண்டி இந்த பொதுமக்களுக்கு, ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் அதையும் ஒரு கோரிக்கை தான் வச்சாரு, அந்த மாமாவுடைய மரணத்துல வந்து என்ன மர்மம் இருக்கிறது கண்டறிய வேண்டும். ஏன்னா அன்னைக்கு இருந்த அரசு அதிமுக அரசு, அவங்களுடைய கட்சி தலைவி மரணத்தை தழுவி இருக்கிற போது அதுல பல்வேறு ஊகங்கள்லாம் வந்த பிறகு அப்ப சிக்கல் வருகிறது. உங்களுக்கு தெரியும், சசிகலா அவர்கள் வந்து கீழே எல்லாம் தள்ளி விட்டாங்க அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் பொது வழியில வந்தது. அப்ப இன்றைக்கு அதெல்லாம் இன்றைக்கு பொய் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஓரளவுக்கு. ஏன்னா சசிகலா அவர்கள் தந்த வாக்குமூலத்திலே நேரடியாக வரல, எழுத்து மூலமாக தந்த வாக்குமூலத்திலே சொல்லியிருக்காங்க. பாத்ரூம்ல இருந்து வந்தாங்க, விழுந்தாங்க, ஆம்புலன்ஸ்ல எப்ப எடுத்துட்டு போனோம், மருத்துவமனையில எப்ப சேர்த்தோம் என்கிற விஷயத்தை எல்லாம் புள்ளி விவரமாக சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் சந்தேகத்தோடு நிகழ்ந்த மரணமா அல்லது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு உண்மையிலே உடல்நல குறைபாட்டால் நடந்த மரணமா என்பதை மிகப்பெரிய அந்த கேள்விக்குறிக்கு விடையாகத்தான் இன்றைக்கு இந்த ஆறுமுகசாமி ஆணையத்தின் அறிக்கை இன்றைக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது. ஆனால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த ஆணையம் பதில் சொல்லுமா, விடை சொல்லுமா? அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இதே உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, இப்படி எத்தனை ஆணையங்கள் அமைத்திருக்கிறார்கள், ஆணையங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் ஆணையம் அளித்த சமர்ப்பித்த அறிக்கைகள் எல்லாம் இன்றைக்கு எந்த ஒரு பலனையும் தராமல் அப்படியே நிர்வாக தரப்பிடம் அது தூங்கிக் கொண்டிருக்கிறது, உறங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற விஷயத்தை எல்லாம் உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு பேசியிருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்க்கிற போது உண்மையிலேயே இந்த நீதிபதி ஆறுமுகசாமி ஆணையம் என்பது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற வகையில் இந்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. ஆனால் அந்த அறிக்கையின் சார்பு, அந்த அறிக்கை அது பொதுமக்களிடத்தில், கட்சியினரிடத்தில், தலைமை நிர்வாகிகளிடத்தில், அப்படி பல்வேறு தரப்பினரிடத்திலும் உருவாகி இருக்கிற வினாக்களுக்கு பதிலளிக்குமா பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் அவர் ஒன்னே ஒன்று சொல்லிட்டாரு நீதிபதி ஆறுமுகசாமி அவர்கள், நான் என்னோட சொந்த கருத்து எதையுமே நான் அந்த அறிக்கையில சொல்லல, எனக்கு வந்த சாட்சிகள், நான் விசாரிச்ச சாட்சிகள், எனக்கு வந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இதை வந்து நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கிற போது நாம வேற வழியே கிடையாது. அப்ப ஆணையம் தருகிற பரிந்துரையை கட்டாயம் நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒரு விஷயம் மட்டும் புரிகிறது, மருத்துவ சிகிச்சையில் மருத்துவ முறையில் எந்தவித பெரிய குறைபாடு இருப்பதாக தெரியவில்லை. காரணம், எய்ம்ஸ் மருத்துவமனை, மருத்துவ கழகம், அப்பல்லோ மருத்துவமனை வழங்கிய அந்த சிகிச்சை முறையை அங்கீகரித்திருக்கிறது. எந்த குறைபாடு இல்லைன்னு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கான். அந்த எய்ம்ஸ்ல ஒரு 7 பேர் கொண்ட குழுவை போட்டு, மருத்துவர் குழுவை போட்டு அதை உறுதி செய்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது இந்த விஷயத்தை மருத்துவ சிகிச்சை ரீதியிலாக இது ஒரு பெரிய குறைபாடு இருக்கிற மாதிரி தெரியல. அப்ப அடுத்த எதிர்பார்ப்பு கூடுகிறது. அப்ப மருத்துவ சிகிச்சையில குறைபாடு இல்லைன்னா என்ன சிக்கல்? இப்ப இந்த ஆணையம் என்னத்தை புதுசா கண்டுபிடிச்சு பரிந்துரையாக சொல்ல போகிறது அரசுக்கு? இது பொதுமக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாகி இருக்கிறது. இப்ப தமிழக அரசு இதுல என்ன செய்யணும் அப்படின்னா, இதை வந்து பொது வெளியில வெளியிடுவதற்குண்டான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது ப்ரொசீஜர் இருக்கு, சட்டமன்றத்துல வைக்கணும், அமைச்சரவை கூட்டத்துல வைக்கணும், அதுக்கப்புறமா பொது வெளியில இந்த ஆறுமுகசாமி ஆணையத்தினுடைய அறிக்கையை வெளியிட வேண்டும். வெளியிட்டால்தான் இந்த ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்தில் இருக்கிற பல்வேறு சந்தேகங்களுக்கு, மர்மங்களுக்கு விடை சொல்லுகிற வகையில் இந்த ஆணையத்தினுடைய அறிக்கை அமையும் என்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இன்றைக்கு அனைத்து தரப்பினரிடத்திலும் எழுப்பியிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த ஆணையத்தினுடைய அறிக்கையை தமிழக அரசு கூடிய விரைவில் அந்த சட்ட ரீதியிலான நடைமுறைகளை எல்லாம் பின்பற்றிய பின்னால் கூடிய சீக்கிரம் பொதுவெளியில் வெளியிடுவார்கள் என்று நம்புவோம். அப்படி பொதுவெளிக்கு வந்த பிறகு ஆணையம் சிறப்பு வாய்ந்த என்ன பரிந்துரைகளை அல்லது என்ன புதுமையான ஒரு விஷயங்களை கண்டறிந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என்பதை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.